கடகம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 மே மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மே மாதத்துடைய பிரதானமான விஷயம் உங்களுக்கு தெரியும், குரு பகவானுடைய பெயர்ச்சி. கடந்த காலங்களில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தார். இப்போ உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். எப்பயுமே 11ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாமல் இருந்தால் அத்தனையும் நிறைவேறும். அது நிறைவேறுவதற்கு நமக்கு அதுக்கான வாய்ப்புகள், பொருளாதார சூழ்நிலைகள், கையில் பணம், தனம், பொருள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கும், அமையும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள், எண்ணக்கூடிய எண்ணங்கள், செயல்படக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சித்திக்கும். ஏதோ ஒரு விதத்தில் லைஃப்பில் உங்களுக்கான பிரச்சனைகள், போராட்டங்கள் குறையும். மன அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தான் பெரிய லெவலில் டென்ஷன் இல்லாமல் லைஃப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். லைஃப்பில் இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஃபியூச்சரில் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான அம்பிஷன் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, அதுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இது அத்தனையும் இந்த மாதமே நீங்கள் ஃபவுண்டேஷன் போடுங்க. ஃபியூச்சர் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகையினால் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடியும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகள், எல்லா விதமான உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உறவுகளாக நற்பலன்கள் உண்டு. இளைய சகோதர சகோதரிகளாக நன்மை உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை. குறிப்பாக இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய பயணத்தால் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், வேலையின் நிமித்தமான பயணம், இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு சொத்து விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு விற்கும் 10ஆம் தேதிக்கு அப்புறம்.
சொத்து மட்டுமல்ல, நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சோர்சஸ் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் சேல் இருக்குது. யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ உங்கள் ஜாதகத்தில் டெஃபினட்டாக இந்த மாதம் ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், ஆக நீங்கள் மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ரெண்டுமே வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கல்வி நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ரொம்ப நாளாக அம்மாவுடைய அன்பா ஆதரவை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நடக்கும், அம்மாவால் காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கும் நடக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. ஆக யாரெல்லாம் பெரிய லெவலில் குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிட்ஸ் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. குழந்தைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் எனக்கு பெரிய லெவலில் க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, ரெக்கவரி ஆகுமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நோயிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நோய் மட்டுமல்ல, எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நான் பெரிய லெவலில் வட்டி கட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. கலைத்துறையினாலே நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சார், ஆய கலைகள் 64. குறிப்பாக நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, டான்ஸ் லைனில், மியூசிக், சிங்கிங்கு அல்லது ட்ராமா அல்லது மற்ற துறைகள், எந்த துறைகளில் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கனாலும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் பிட்காயின்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், கிரிப்டோ கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. ஓரளவுக்கு ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணாமையே நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முக்கியமான விஷயம் உங்களுக்கு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வழக்கம் போல் அஷ்டம சனி இருக்குது. ஆக இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கவனம். ஒரு பக்கம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம், எஃபர்ட் எடுத்து பண்ணுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருந்தால் கூட, ஒரு பக்கம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கான சூழ்நிலைகள் ரெண்டுமே இருக்குது. ஆக யாருடைய ஜாதகத்திலெல்லாம் வேலையை விட்டு வெளியே வரணும்னு இருக்கோ அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் சோர்சஸ் இருக்குது. ஆகையினால உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணி அந்த சர்வீஸை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட இடத்துலலாம் லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். உங்களுடைய 8ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சனி பகவான் அவரும் குருவோட இருக்கிறதுனால இந்த மாதத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயமே உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு பொருள் வரவு உண்டு. அதுக்கும் எங்களுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறவங்களுக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணம் வரல, கிராஜுவேட்டி பணம் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் இல்லை, டிவிடெண்ட் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதாவது எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்துடும். நீங்கள் இந்த மாதம் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க, ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஆனாலும் உங்களுடைய கெரியரில் கவனமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகளை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும்.
அது இல்லாமல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுடைய பெண் நண்பர்களால் நட்பலன்கள், இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதெல்லாமே ஓரளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தை ஆழ்வாரை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் பிரத்யங்கரா தேவியை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.